அன்பானவர்களே, கடந்த முறை ஞானஸ்நானம் அதன் பொருள் என்ன, இயேசுவின் ஞானஸ்நானம் முழுக்கை குறித்து நாம் பார்த்தோம். இன்று விருத்த சேதனமும் திருமுழுக்கும் அல்லது ஞானஸ்நானமும் என்கிற தலைப்பில் நாம் சில காரியங்களை பார்ப்போம். கடவுள் அழகிய உலகத்தை படைத்தார். அதில் மனிதனை தமது சாயலாகவே படைத்தார் என்று வாசிக்கிறோம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் படைப்பில் நல்ல உறவு இருந்தது. மனிதனுக்கும் மனிதனுக்கும் நல்ல உறவு இருந்தது. மனிதனுக்கும் படைப்புக்கும் நல்ல உறவு இருந்தது. இந்த சூழ்நிலையில் பாவம் வந்தது. பாவத்தினால் கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு முறிந்து போயிற்று. மனிதனுக்கும் படைப்புக்கும் உள்ள உறவு முறிந்து போயிற்று. மனிதனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு முறிந்து போயிற்று. எனவே கடவுள் மனுக்குலத்தை மீட்கும்படி, ஏனெனில் அவர் உருவாக்கி அவர் பெயரிட்ட மனிதன் அவன் தன்னோடு இருக்கிற வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக இதோ கடவுள் மீட்பின் திட்டத்தை வகுத்தார். அந்த மீட்பின் திட்டத்தை நிறைவேற்றும்படி வரலாற்றுக்குள் வந்தார். மேசியாவை வாக்கு தந்தார். வாக்கு தந்த மேசியா பிறப்பதற்கு ஒரு நாடு தேவைப்பட்டது. எனவே கடவுள் ஆபிரகாமை அழைத்து, நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டுக்கு போ என்று அவனை சொன்னார். அவனுடைய கட்டளையை ஏற்று கீழ்ப்படிந்து அவன் நீண்ட தூரம் பயணப்பட்டு கானான் நாட்டு போய் சேர்ந்தார். கானான் நாட்டில் வாழ்வை ஆரம்பித்த போது இதோ கடவுள் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை செய்தார். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, ஒரு ஆபிரகாமோடு உன்னோடும் உன் சந்ததியோடும் ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்துகிறேன். அதன்படி உனக்கு பிறக்கிற எல்லா ஆண் பிள்ளைகளும் விருத்தசேதனம் பண்ணப்பட வேண்டும். அதுவே எனக்கும் உங்களுக்கும் இருக்கிற உடன்படிக்கையின் அடையாளம் என்று ஆண்டவர் சொன்னார். உடன்படிக்கை என்பது கடவுள், பரிசுத்தமுள்ள கடவுள் பாவம் நிறைந்த மனிதனோடு செய்கிற ஒரு ஒப்பந்தம். உடன்படிக்கை என்ன? திருமறையை வாசித்து பார்த்தால், நான் உன் கடவுள், நீ என் ஜனம். அல்ல, நான் உன் தேவன், நீங்கள் என் ஜனம். இதுதான் உடன்படிக்கை. தகப்பன் புள்ள உறவுல வாழ்றதுக்கு அவர் மக்களை தேர்ந்தெடுக்கிறார். எனவே அதே 17ஆம் அதிகாரம் 24ஆம் வாசித்து வாசிக்கும் போது, ஆபிரகாமுடைய நுனித்தோல் மாம்சம் விருத்தசேதனம் பண்ணப்படும் போது அவனுக்கு வயது 99. அதுக்கு அடுத்த வசனத்துல ஈசாக்குடைய நுனித்தோல் மாம்சம் விருத்தசேதனம் பண்ணப்பட்ட போது அவனுக்கு வயது 13.
அதே நாளில் அவருடைய வேலைக்காரர்கள் அனைவரும் விருத்தசேதனம் பண்ணப்பட்டார்கள் என்று 26, 27 வசனங்களை வாசிக்கிறோம். அப்ப வயது வரம்பு இல்லாதபடி கடவுள் ஆபிரகாமை 99 வயதில் தன் மகனாக ஏற்றுக்கொண்டார். இஸ்மவேலை 13 வயதில் ஏற்றுக்கொண்டார். அவருடைய வேலைக்காரர்களை பற்பல வயது நிலைகளில் ஏற்றுக்கொண்டார். ஆபிரகாமுக்கு ஈசாக்கு பிறந்தார். ஆதியாகமம் 20ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, இது ஈசாக்கு பிறந்த 8ஆம் நாளில் கடவுள் ஆபிரகாம் அவனுக்கு விருத்தசேதனம் பண்ணினான் என்று நாம் வாசிக்கிறோம். இது ஆதியாகம புத்தகம் 21ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல அன்று அவன் விருத்தசேதனம் பண்ணப்பட்ட மட்டும் பெரிய விருந்து செய்தான் என்று வாசிக்கிறோம். அப்போ ஒருவனை கடவுள் தன் பிள்ளையாக தேர்ந்தெடுப்பதற்கு வயது வரம்பு இருக்கவே முடியாது. இதை பார்க்கலாம். இந்த மக்கள் எகிப்து அடிமைத்தனத்துல இருந்து புறப்பட்டு வராங்க, அடிமைகள் ஆயிட்டாங்க, புறப்பட்டு வர்றாங்க மோசேயின் தலைமையில. சீனாய் மலைக்கு வந்த போது கடவுள் மோசே மலைக்கு மேல கூப்பிட்டார். நீ மலைக்கு மேல வான்னு சொன்னார். அவன் மலைக்கு மேல ஏறி போனான். அங்க அவன் யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 27, 28 வசனம் வாசிக்கும் போது, அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாட்கள் கடவுளோடு இருந்தான். உடன்படிக்கையின் வார்த்தைகளை கற்பலகையில் எழுதினான் என்று வாசிக்கிறோம். அப்ப கடவுள் சீனாய் மலையில மோசேயை மத்தியஸ்தராக கொண்டு இஸ்ரவேல் மக்களோடு உடன்படிக்கை செய்தார். உடன்படிக்கை வந்து நான் உன் தேவன், நீ என் ஜனம், அதான் உடன்படிக்கை. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அந்த உடன்படிக்கை உறவுக்குள் வாழ்றதுக்கு, அதாவது தகப்பன் பிள்ளை உறவுக்குள்ள வாழ்றதுக்கு 10 கற்பனைகளை 2 கற்பலகைகள் எழுதி கொடுத்தார். இந்த 2 கற்பனை எழுதி கொடுத்த 10 கற்பனைகள் கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கான வழிகாட்டியாக அமைந்தன. இது 2 கற்பனை எழுதி கொடுத்தார். மோசே அதை கொண்டு வந்து ஒரு பெட்டி செய்து அந்த பெட்டியில அதை வைத்தார். அதுக்கு உடன்படிக்கை பெட்டி என்று பெயர். இந்த உடன்படிக்கை பெட்டி வைக்கிறதுக்கு ஒரு கூடாரம் போட்டாங்க. அந்த கூடாரத்துக்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயர். யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் 8, 9 வசனங்களை வாசிக்கும் போது, நான் உங்கள் மத்தியில் வாசம் பண்ணும்படி எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உருவாக்க வேண்டும். நான் உனக்கு காண்பிக்கும் மாதிரியின்படியும் அவன் எல்லா தட்டுமுட்டுகளின்படியும் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதுதான் ஆலயத்துக்கு அடித்தளம். அதுல 17 முதல் 22 வரை உள்ள வசனங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டகத்துக்கு கற்பலகைகள் இந்த பெட்டகத்துக்கு ஒரு மூடி செய்தாங்க. அந்த மூடிக்கு பேர் கிருபாசனம். கடவுள் சொல்ற 22ஆம் வசனத்துல, 2 மூடி மேல 2 தூதர்கள், அவர் நடுவில் நான் இருந்து இஸ்ரவேல் மக்களுக்காக உன்னோடு பேசுவேன், நீ அதை அவங்களுக்கு சொல்லணும். அப்போ இந்த உடன்படிக்கையின் உறவுக்குள்ள வாழ்றதுக்குன்னா 10 கற்பனை அது வழி காண்பிக்கிறதுக்கு ஒரு அடையாளம் வேண்டும் அல்லவா? அந்த அடையாளம் தான் இதை விருத்த சேதனம். அப்ப சுருக்கமா சொல்றேன், கடவுள் சீனாய் மலையில மோசே நடுவராக கொண்டு அல்லது மத்தியஸ்தராக கொண்டு இஸ்ரவேல் மக்களோடு உடன்படிக்கை செய்தார். உடன்படிக்கை வந்து நான் உன் கடவுள், நீ என் ஜனம். இந்த உடன்படிக்கை உறவுக்குள்ள வாழ்றதுக்கு 10 கற்பனைகள். அதை 2 கற்பலகைகள்ல எழுதி கொடுத்தார். அதை ஒரு பெட்டி செய்து அந்த பெட்டியில வச்சாங்க. அந்த பெட்டியை சுத்தி ஒரு கூடாரம் போட்டாங்க. அதுக்கு ஆசரிப்பு கூடாரம் அல்லது தரிசன கூடாரம் என்று பெயர். இதில் கவனிக்க வேண்டியதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடன்படிக்கையின் உறவுக்குள்ள வர்றதுக்கு விருத்த சேதனம் ஒரு அடையாளம் அப்படின்னு கடவுள் சொன்னார். அதான் நான் சொன்னேன், ஆபிரகாம 99 வயசுல கடவுள் தன் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். இஸ்மவேலை 13 வயசுல ஏற்றுக்கொண்டார். அவருடைய வேலைக்காரர் எல்லாம் வித்தியாசமான வித்தியாசமான வயசுல ஏற்றுக்கொண்டார். இப்போ ஈசாக்க 8வது நாளில் தன் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். ஈசாக்குக்கு அவர்தான் கடவுள்னு தெரியாது. அப்ப என்ன பண்ணாங்க அந்த மக்கள்? வீட்டுல பெற்றோரும் ஆலயத்த ரபிமாரும் இதை கற்றுக் கொடுத்தாங்க பிள்ளைகளுக்கு. சின்ன பிள்ளைகளை கடவுளுடைய பிள்ளையை ஏற்றுக்கொண்டப்பட்டதுக்கு அவன் இந்த விசுவாசத்தை வளரும்படி இதோ ஒரு அவங்களுக்கு ஒரு ஒழுங்கு இருந்தது. ஆலயத்துல கற்றுக் கொடுத்தாங்க. இப்போ ஆலயத்துல கற்றுக் கொடுத்தது பிறகு என்ன பண்ணுவாங்க? 12 வயசு முடிஞ்சு வாழ்வு வருஷத்துல அடி எடுத்து வைக்கும்போது இவங்க எல்லாரும் ஆலயத்துக்கு போகணும். இந்த பிள்ளைகள் எல்லாம் அங்க போய் ஒரு விசுவாச அறிக்கை சொல்லணும். இந்த விசுவாச அறிக்கை உபாகம புத்தகம் 25ஆம் அதிகாரம் 5 முதல் 11 வரை உள்ள வசனங்களை குறிக்கப்பட்டிருக்குது. அதுல என்ன இருக்குது? எங்கள் தகப்பன் சீரியா தேசத்தான், அவன் அலைந்து திரிந்தவன், மிகசலாக எகிப்தில் போய் குடியேறினான். அங்கே அவன் பலத்த திரண்ட பெரிய ஜாதியானான். எகிப்தியர் எங்களை அடக்கி ஒடுக்கி சிறுமப்படுத்தின போது எங்கள் பிதாக்களின் கடவுள் நோக்கி கூக்குரலிட்டோம். அவர் நீட்டிய கரத்தாலும் ஓங்கிய புயத்தாலும் மகாபயங்கர செய்கைகளினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் மீட்டு இந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தார் என்று சொல்லணும். அப்ப ரவிமா கேட்பாங்க, உங்க மூதாதையர் யாரு? பிள்ளைங்க சொல்லணும், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. அவங்க ஏன் கடவுள் ஏன் ஆபிரகாம் அழைச்சாருன்னா, மேசை பறக்க ஒரு நாட்டுக்கு அழைத்தார். அங்கே போய் ஏன் அவங்க எகிப்து போனாங்க? நாட்டுல பஞ்சம் வந்தது, எகிப்து போனாங்க. அப்ப நான் அங்கேயே தங்கிட்டோம். அப்ப எங்களுக்கு கொடுமையான வேலையெல்லாம் இருந்தது, கடினமான வேலை இருந்தது. கடவுள் நோக்கி கூப்பிட்டோம். அவங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். அப்படி பதில் சொன்னா அந்த பிள்ளைகள் 13 12 வயசு நிறைவு செய்த அந்த பிள்ளைகளை இஸ்ரேல் சமூகம் ஒரு அங்கமாக ஏற்றுக்கொள்ளும். இது யூதருடைய வழக்கம். அதெல்லாம் நம்ம ஆண்டவர் இயேசுவும் போனார் கோயிலுக்கு. 12 வயசுல தேவாலயத்துக்கு போனார்னா 12 வயசு வரை அவர் 8ஆம் நாள் விருத்தசேதனம் பண்ணப்பட்டார்.
12 வயசுல போய் ரபிமார் கேள்வி கேட்டாங்க, இவரும் கேள்வி கேட்டாரு, அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்க. இதுதான் நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த உடன்படிக்கையின் உறவுக்குள்ளால கடவுள் 10 கற்பனையை கொடுத்தாரு அல்லவா? இந்த கற்பனையை அவங்க மீறிட்டாங்க, அது கீழ்ப்படியல. கடவுள் சொன்னாரு, என்னை தவிர வேற தெய்வம் உனக்கு வேண்டாம்னு சொன்னாரு. இவங்க பாகாலி அஸ்தோத்தை வழிபட்டாங்க. ஓய்வு நாளை பரிசுத்தமா ஆசரிக்கணும்னு சொன்னாரு, ஆனா இவங்க ஆசரிக்கல, கொலை செய்தாங்க, விபச்சாரம் பண்ணாங்க, பொய் சாட்சி சொன்னாங்க. இதெல்லாம் இருந்தனால கடவுளுக்கு ரொம்ப வருத்தம் வந்துச்சு. என்ன செய்யுது? எரேமியா 31ஆம் அதிகாரம் 31 முதல் 34 வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் போது கடவுள் சொல்றாரு, இந்த நாட்கள் வரும்போது நான் இஸ்ரவேல் வீட்டாரோடும் யூதா வீட்டாரோடும் புது உடன்படிக்கை செய்வேன். ஏன் புது உடன்படிக்கை செய்வேன்? அதுக்கு அடுத்த வசனத்தை சொல்றாரு, அவர்கள் நான் நாயகராயிருந்தும் என் உடன்படிக்கையை மீறி அவமாக்கி போட்டார்களே, அதனால புது உடன்படிக்கை செய்வேன். அப்போ புது உடன்படிக்கை செய்யறதுக்கு கடவுள் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்தார். அதுக்கு மத்தியஸ்தர் யாரு? இயேசு. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிக்கும் போது இயேசு கிறிஸ்து புதிய உடன்படிக்கை மத்தியஸ்தர் என்று எபிரேய ஆசிரியர் எழுதுவதை பார்க்கலாம். அப்போ கல்வாரி மலையில இயேசுவை மத்தியஸ்தராக கொண்டு உலக மக்கள் அனைவரோடும் கடவுள் ஒரு உடன்படிக்கை செய்தார். உடன்படிக்கை தான், நான் உன் தேவன் நீ என் ஜனம். உடன்படிக்கையில மாற்றம் இல்லை. ஆனா செய்யப்பட்ட இடம் கல்வாரி மலை, மத்தியஸ்தர் இயேசு, செய்யப்பட்ட மக்கள் உலக மக்கள். அங்க வந்து கற்பனையை 2 பலகையில் எழுதி கொடுத்தாரு. ஆனா இங்க கடவுள் சொல்றாரு, நீங்க தொடர்ந்து பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க, என் பிரமாணத்தை உள்ளத்தில வைத்து இருதயத்திலே எழுதுவேன். அப்ப பிரமாணம் இப்போ வெளியே இல்லை, மனுஷனுக்கு வெளியே இல்லை, உள்ளால வந்துருச்சு. இது இருதயத்தை எழுதுவேன் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அப்போ இருதயத்துல கடவுள் எழுதுனா அப்ப எத்தனை கற்பனை ஒரு கேள்வி வருது. ஏன்னா பழைய உடன்படிக்கையில 10 கற்பனைகள். இங்க என்னன்னு கேட்டா யோவான் 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசித்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு கற்பனை கொடுத்தாரு, அது அன்பு. அங்க 10 கற்பனை, இங்க ஒரே ஒரு கற்பனை. அங்க வைக்கிறதுக்கு ஒரு பெட்டி, இங்க அது இருதயம். அங்க சுற்றி ஒரு ஆலயம், தரிசன கூடாரம், இங்க நம்முடைய சரீரம். அதனாலதான் பவுலப்போஸ்தலன் என்ன சொல்றாரு, உங்கள் சரீரம் நீங்கள் தேவனால் பெற்றதும் உங்கள் தங்கி இருக்கிற பரிசுத்தாவின் ஆலயம் என்று சொல்லுகிறார். கடவுள் நம்மை நடமாடுகிற ஆலயங்களாக ஆக்கியிருக்கிறார். ஏன்னா அவர் உடன்படிக்கை இருக்கிற இடம் கடவுள் இருக்கிற இடம். அப்போ அங்க சீனாய் மலை, இங்க கல்வாரி மலை, அங்க மோசே, இங்க இயேசு. அங்க 10 கற்பனை, இங்க ஒரே ஒரு கற்பனை. 2 உடன்படிக்கையும் ஒண்ணுதான், நான் உன் தேவன் நீ என் ஜனம், அதுவும் இங்கதான். அங்க 10 கற்பனை, இங்க ஒரே ஒரு கற்பனை. அங்க விருத்தசேதன அடையாளம், அப்ப இங்க ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? ஒரே மாதிரி தானே இருக்கணும், அதுக்கு அடையாளம் வேணும் இல்லையா? அது என்ன பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவுலடிகளார் கொலோசையர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 11, 12 வசனங்கள் இப்படி சொல்றாரு.
இதை நீங்கள் கையால் செய்யப்படாத விருத்த சேதனத்தை அவர்கள் பெற்றீர்கள், அவருக்குள் ஞானஸ்நானம் பெற்றீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஞானஸ்நானத்தை கையால செய்யாத விருத்த சேதனம் அப்படின்னு பவுலப்போஸ்தலன் விளக்கம் கொடுக்கிறார். அப்ப பாருங்க, அங்க சீனாய் மலை, இங்க கல்வாரி மலை, அங்க மோசே மத்தியஸ்தர், இங்க இயேசு மத்தியஸ்தர், அங்க இஸ்ரவேல் மக்கள் உடன்படிக்கை, இங்க உலக மக்களோட உடன்படிக்கை, அங்க 10 கற்பனை, இங்க ஒரே ஒரு கற்பனை. உடன்படிக்கை ஒண்ணுதான். ஆனா அது முடிஞ்சு அங்க அடையாளம் வந்து விருத்த சேதனம், இங்க ஞானஸ்தானம். இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ நம்ம ஞானஸ்தானம் பெற்ற பிறகு பாவம் செய்யறோங்க, கடவுளை மறந்து விட்டு விலகிறோமே, அப்போ என்ன செய்யுது? கடவுள் எவ்வளவு ஞானம் உள்ளவர்னு பாருங்க. கடவுள் தெரியும், நம்ம போல அவர் இந்த உலகத்துல பிறந்து வாழ்ந்தவர், எல்லாவற்றையும் சந்தித்தவர். அதனால மனுஷன் பாவம் செய்வான், சாத்தான் அவனை விட மாட்டான், உலகம் அவனை விடாது, சொந்த மாமிசமும் விடாது. நீங்க அதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு பவுலடிகளார். பெரிய பக்தன், ரொம்ப படிச்சவர், எபிரேய மொழியில பாண்டித்யம் பெற்றவர், கிரேக்க மொழியில பாண்டித்யம் பெற்றவர், பெரிய ஊழியக்காரர், நிறைய சபைகளை ஸ்தாபித்தவர், அந்த சபைகளுக்கெல்லாம் தொடர்ச்சியாக கடிதம் எழுதினவர், ரோம குடிமையோடு பிறந்தவர். அப்படிப்பட்ட பவுல் சொல்றாரு, இதோ பாவிகள் பிரதான பாவி நான் தான். அது மட்டும் இல்ல, நான் நன்மை செய்ய விரும்புகிறேன், தீமை தான் செய்கிறேன். ஏனெனில் எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே அதுக்கு காரணம் என்று சொல்லுகிறார். அப்போ மனுஷன் பாவம் செய்வான். பழைய உடன்படிக்கை சீனாய் மலையில செய்தாரு, மக்கள் மீறிட்டாங்க. கல்வாரியில புது உடன்படிக்கை செய்தார். இப்ப இந்த உடன்படிக்கை நம்ம மீறுறோம், அப்ப என்ன செய்யறது? அதனாலதான் கடவுள் என்ன சொன்னார்னா, இயேசுல இதோ இயேசுவே சொன்னாரு, யோவான் 6ஆம் அதிகாரம் 51ல இருந்து 54 வரை உள்ள வசனங்களை வாசிச்சு பாருங்க. குறிப்பா 53ஆம் வசனத்துல, நீங்கள் என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணாவிடில் உங்களுக்கு நித்திய ஜீவன் இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். இதுதான் நீங்க லூக்காவில வாசிக்கிறோம். இயேசு காட்டி கொடுக்கப்பட்டவர் தந்து லூக்கா 22ஆம் அதிகாரம் 19, 22 வசனங்கள்ல இயேசு அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி சீஷர்களை கொடுத்து இதை வாங்கி புசியுங்கள், என் சரீரம்னு சொன்னார். திராட்சை ரசத்தை எடுத்து ஆசீர்வதித்து அவர்கிட்ட கொடுத்து இதை பானம் பண்ணுங்கள், இந்த பாத்திரம் பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காக சிந்தப்படுகிற என்னுடைய ரத்தத்தினாலாகும் புதிய உடன்படிக்கை அப்படின்னு சொன்னார். அப்ப கடவுள் அப்பத்திலும் அப்பத்தோடும் அப்பத்தை கொண்டும் தம் சரீரத்தையும், ரசத்திலும் ரசத்தோடும் ரசத்தை கொண்டும் தம் ரத்தத்தையும் நமக்கு தருகிறார். இதை நம்ம விசுவாசத்துல பெற்றுக் கொள்கிறோம். கடவுளை ஏன் கேள்வி கேட்க முடியாது. அவர் சொன்னார், வாங்கி புசி, என் ஞாபகார்த்தமா செய் அப்படின்னு சொன்னார். ஆண்டவருடைய பிள்ளைகளை, அங்க விருத்த சேதனம், இங்க ஞானஸ்தானம் அப்படின்னு சொன்னா, ஞானஸ்தானத்துடைய அடித்தளம் இதோ சீனாய் உடன்படிக்கையில் தான் இருக்குது. அங்க விருத்த சேதனம், அதுல ஆண் பெண்களுக்கு இடம் கிடையாது. இங்க கடவுள் பெண்களையும் சேர்த்து செய்யும்படிதான் இதோ ஞானஸ்நானத்தை ஏற்படுத்தினார். ஆண்களும் பெண்களும் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்வதற்கு ஏற்படுத்தினார். இந்த ஒன்றை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். யோசித்து பாருங்க, முழுகிதான் ஞானஸ்நானம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் இருக்கிறவங்க எப்படி முங்குவாங்க? அந்த ஐஸ்ல முங்கினா என்ன ஆகும்? அப்போ உலகமெங்கும் இருக்கிற ஒரு பொதுவான முறை வேணும். நீங்க கழுகுனாலும் சரி, தெளித்தாலும் சரி, ஊட்டினாலும் சரி, என்ன செய்தாலும் பாவத்தை மன்னிக்கிறது கடவுள், பாவமை தருகிறது கடவுள், மனுஷன் இல்லை. அதை மனசுல வைக்கணும். அப்படி வச்சிட்டோம்னா ஒரு துளி தண்ணீர் பட்டாலும் பாவத்தை மன்னிக்கிறது கடவுள் தான். ஒரு குடம் தண்ணியை உங்க தலையில ஊத்தினாலும் பாவத்தை மன்னிக்கிறது கடவுள் தான். பசு கடலுக்குள்ள முக்கிய எடுத்தாலும் பாவத்தை மன்னிக்கிறது கடவுள் தான். கொடுக்கிற முறை இல்லை முக்கியம், நடக்கிற காரியம் பாவ மன்னிப்பு, அதை தருது கடவுள். இந்த நிச்சயத்தோடு சித்தாந்தத்தை விட்டு விலகி போகாதபடி திருமறை ஆய்ந்து அறிந்து தெரிந்து விசுவாசத்தில் உறுதிப்படுவோம். அவருடைய பிள்ளைகளாக வாழ்வோம். ஜீவிக்கிற கடவுள் உங்களை நித்திய ஜீவன் பாதையில் வழிநடத்துவாராக. ஆமென்.